இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு விருந்து மருந்தும். விருந்தும் மருந்தும் 3 நாளைக்குன்னு சொல்லுவாங்க. இந்த விருந்தும் மருந்தும் அப்படின்னா என்ன அப்படின்றதுக்கு யாருக்காவது விடை தெரியுமானே தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அதாவது இந்த விருந்து மருந்து இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆங்கிலத்தில் இருந்து தான் இதற்கான விடைகளெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் பெரும்பாலும் பழைய மனிதர்களெல்லாம் விருந்து மருந்து 3 நாளைக்கு தாண்டா அப்படின்வாங்க. ஏன்னா போய் மாமியார் வீட்டில் போய் மாதக்கணக்கில் உக்காந்துக்கிறதோ, இல்லை எவனாவது ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி சோறு போட்டான்னு சொல்லி அங்கே ஒரு 10 நாள் 20 நாள் போய் உக்காந்துக்கிறதோ, இதெல்லாம் வந்து அதாவது தவறுன்றதை சொல்கிறது மாதிரி தெரியும். ஆனால் விருந்து அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. விருந்து அப்படின்றது விருந்துன்னா ஏதோ டின்னர் வைக்கிற மாதிரி விருந்து கிடையாது. விருந்துன்றது இந்த வைரஸ் அப்படின்றது, வைரஸ் அப்படின்னு VIRU எஸ்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு யூ போட்டிங்கன்னா விருந்து அப்படின்ற மாதிரி. அது விருந்துன்றது வந்து துக்கம், பெரிய கஷ்டம், வைரஸ் அட்டாக் பண்ணிடுச்சு, அதனால் ஃபீவர் வந்துடுச்சு, அதனால் உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி வைரஸ்ன்றது தான் விருந்து அப்படின்றது. இந்த விருந்துன்றது வந்து ஒரு வீட்டில் ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு, எத்தனை நாளைக்கு அழுவாங்க? ஐயையோ ஐயையோன்னு அன்னைக்கு வரைக்கும் அழுவாங்க. அன்னைக்கு கொஞ்ச நேரம் அழுவாங்க, அப்புறமா மறுநாள் வரைக்கும் அழுவாங்க, அப்புறம் மத்தியானம் தூக்குற வரைக்கும் அழுவாங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு கிளம்பி என்ன அவனுக்கு சோத்த போட்டியா இவனுக்கு சோத்த போட்டியான்ற அப்படின்றவாங்க. எவ்வளோ பெரிய துக்கமாக இருந்தாலும் ஒரு 3 நாளைக்கு தான் அப்படின்றது தான் உலக இயல்பு. ஏன்னா அடுத்த வேலைக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி எல்லோரும் அவன் கிளம்புறவன் பொண்ணு கிளம்பிடுவோம், மகன் கிளம்பிடுவான், எல்லோரும் கிளம்புவாங்க அப்படின்ற மாதிரி விருந்துன்றது துக்கம். விருந்துன்றது மகிழ்ச்சி கிடையாது, விருந்துன்றது துக்கம். அப்போ இந்த 3 நாளைக்குள்ளே அவங்க சகஜ நிலைக்கு திரும்பிடுறாங்கன்றது தான் இந்த வார்த்தை, முதல் வார்த்தை. இப்போ மருந்து அப்படின்றது, மருந்துன்னொன்னே பாருங்கள், மருந்துன்னொன்னே உடம்பு சரியில்லைன்னொன்னே மருந்து குடிக்கிறோமா, அந்த மருந்து கிடையாது. மருந்துன்றது அதாவது இந்த மெரிண்டா அப்படின்வாங்க. மெரிண்டு அப்படின்றது மகிழ்ச்சி, மகிழ்ச்சின்ற வார்த்தையை தான் அதாவது மருந்து அப்படின்றது MARIND மெரிண்டான்னு சொல்ல இல்லையா, மெரிண்டான்ற மாதிரி அந்த மெரிண்டான்றது RI வரைக்கும் R வரைக்கும் எடுத்துக்கிட்டு யூ போட்டிங்கன்னா மரு அப்படின்னு மருந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்ல இல்லையா, அந்த மருந்துன்றது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஈஸ்வரன் அப்படின்ற மாதிரின்னு வைங்களேன். இந்த மகிழ்ச்சி கூட ஒரு நீங்கள் பரீட்சையில் முதல்ல தமிழ்நாட்டுக்கே நம்பர் 1 வந்துட்டீங்க அப்படின்னா பயங்கர மகிழ்ச்சியாக இருக்கும் முதல் நாள். அப்புறம் ரெண்டாவது நாள் கொஞ்சம் குறையும், அப்புறம் மூணாவது நாள் சுத்தமாக குறைஞ்சிரும், நாலாவது நாள் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவலாக வந்துடுவீங்க. ஒரு எலெக்ஷனில் ஜெயித்தவன் 2 நாள் 3 நாள் கொண்டாட்டம் பண்ணுவான். அப்புறம் அவன் நார்மல் நிலைமைக்கு வந்துடுவான். அவன் இவர் தான் இப்போ தமிழ்நாட்டிலே அதிக வாக்குகளில் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஐபிஎஸ்சில் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, ஐஏஎஸ்சில் பாஸ் பண்ணியிருந்தாலும் எல்லாமே அந்த மகிழ்ச்சின்றது ஒரு 3 நாளைக்கு தான் தொடர்ந்து பெரிய அளவுக்கு கொண்டாடப்படும். அதுக்கப்புறம் அவங்க சகஜ நிலைக்கு திரும்பிடுவாங்கன்றது தான். அதனால் எப்பேற்பட்ட துக்கமாக இருந்தாலும் அது 3 நாளைக்கு தான். எப்பேற்பட்ட மகிழ்ச்சியாக இருந்தாலும் அது 3 நாளைக்கு தான். இதைத்தான் விருந்து மருந்து. விருந்துன்றது இந்த வைரஸ்ன்ற வார்த்தையிலேருந்து தான் விரு VIRU அப்படின்னு இந்த AIOUE அப்படின்னு 5 எழுத்து வச்சுருப்போம்ல, அதில் வந்து வைரஸ் அப்படின்ற வார்த்தையில் 4 எழுத்து பாருங்கள், விரு அப்படின்னு வரும். அப்புறம் INDன்றது வந்து கிராண்டாக, அதாவது பெரிய அளவுக்கு துக்கம் அப்படின்றது. மருந்தும் அவ்வளோதான். அதாவது மருந்து அப்படின்றது மகிழ்ச்சியை குறிக்கிறது. ஆனால் அந்த மகிழ்ச்சி வந்து பெரிய அளவுக்கு எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக இருந்தாலும் அது 3 நாளைக்கு தான் நீடிக்கும் அப்படின்றது. நம்ம கூட கேள்விப்பட்டிருக்கோம், யாராவது ஒரு மருந்துக்கு கூட சாப்பிடுங்கன்னு சொல்லலையே அப்படின்னு. என்னடா அது மருந்துக்கு கூட சாப்பிடுங்கன்னா, அதாவது நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொன்னால் சந்தோஷப்படுவீங்க, ஒரு சந்தோஷத்தை படுத்துறதுக்கு கூட அவனால் முடியல, சாப்பிட்டு போப்பான்னு சும்மா கூட சொல்ல மாட்டானே அப்படின்றது. அதனால் மருந்து விருந்தும் மருந்தும் 3 நாளுன்றது இதுதான்.